என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, 2 தினங்களுக்கு முன்பு இன்ஸ்டாகிராமில் ஒரு காணொலி வந்து பார்த்தேன். மனசையே பதபதைக்க வைத்தது. அதாவது விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சின்னக்காமன்பட்டி அந்த பகுதியில் கிட்டத்தட்ட பட்டாசு ஆலைகள் வந்து விபத்துல வந்து உள்ளாயிருக்கு. இதில் 28 பேர் வந்து உயிரிழந்ததாக வந்து சொல்லப்படுது. சம்மந்தமாக மக்கள் போராடக்கூடிய அந்த காணொலிகள்லாம் பார்த்தேன். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய துணை கண்காணிப்பாளர் வந்து அந்த மக்களை வந்து மிரட்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தேன். பார்க்கும்போது பதபதைப்பாக இருந்தது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி வரும்போது மக்கள் அதிகமாக கொண்டாடப்பட வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசு தான். சின்னவர் முதல் பெரியவர் முதல் கொண்டு எல்லாரையும் பட்டாசு எடுத்து கொண்டாடுவாங்க. அதே போல் கல்யாண நிகழ்வாக இருக்கட்டும், காது குத்து நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, திருவிழாவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒருவரோட இறப்பாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த பட்டாசு அப்படின்றது எல்லாருமே அந்த வெடித்து அதை கொண்டாடக்கூடிய அந்த நிகழ்வாக வந்து இருக்கும். அப்பேற்பட்ட அந்த பட்டாசை உருவாக்கக்கூடிய இந்த சிவகாசி பகுதியில், அதுவும் குறிப்பாக அந்த பட்டாசு தொழிலில் ஈடுபடக்கூடிய பாமர மக்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு விபத்தில், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து பல உயிர்கள் வந்து போய்கிட்டே தான் இருக்குது. அதாவது இந்த 21ஆம் நூற்றாண்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ டெக்னீஷியனாக நிறையா விஷயங்கள் வந்தும் நிறையா புது புது கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இந்த மக்கள் கொண்டாடக்கூடிய இந்த பொருளை தயாரிக்கக்கூடிய இந்த சிவகாசியில் இதில் பெரும்பான்மையாக பார்த்தா ஓனர்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க. அங்கே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் தான் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா ஓனரோட ஏதாவது ஒரு சேஃபான ஒரு ஏரியாவில் இருப்பாங்க. அந்த பட்டாசு தொழில் வேலை செய்யக்கூடியவங்க தான், அதுவும் ரொம்ப வறுமையில் உள்ளவங்க தான் அந்த பட்டாசு தொழிலுக்கு உயிரை பணயம் வைத்து அந்த வேலைக்கு வந்து போவாங்க. அது எந்த ரூபத்துலேயும் வந்து கண்டிப்பாக வந்து விபத்து நடக்கிறது இயல்பு. ஏன்னா அது ஒரு சின்ன ஒரு பொறி இருந்தாலும் அது வேறு மாதிரி மாறிடும், நமக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த காலகட்டங்கள்லேயும் ஏன் இது வரைக்கும் அவங்க பாதுகாப்பாக வேலை செய்கிறதுக்குன்னு இது வரைக்கும் ஒரு அவங்க போட்டுக்கிற ஒரு ஆடை மாதிரி எதுவும் வந்து தயாரிக்க முடியலை, என்ன காரணம் அப்படின்றது ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ வந்து இப்போ ஒரு நெருப்பு படக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து ஏதாவது ஒரு சுற்றக்கூடாதுன்றக்காண்டி இன்றைக்கி ஒரு கை க்ளோஸ் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து ஒரு பாதுகாப்பாக வந்துருக்கும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அந்த மெயினாக அந்த பட்டாசு ஆலையில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தலைபாகம், இந்த உடம்பு பாகம் தான் மெயினான ஒரு உறுப்பே. ஏன்னா கை தானே வேலை செய்யுது, கை வேலை செய்யுது, கண்ணு பார்க்குது. அப்படின்றனால இந்த உடம்புக்கு இன்றைக்கி எப்படி தீக்காயங்கள் வந்து உடம்புல பரவாமல் இருக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு யூனிஃபார்ம் மாதிரி, அதாவது வந்து இன்றைக்கி இந்த தீயணைப்பு துறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் போகும்போது அவங்க ஒரு உடை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது அவங்க ஓனர்கள் ஏன் அந்த மாதிரி வேலையெல்லாம் அது ஏதாவது ஏற்பாடு ஏன் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா சாகிறது யாரோ ஒரு உயிர், யாரோ ஒரு மக்கள். ஏன்னா உங்கள் அதாவது அவங்க வந்து ஒரு தொழிலாளி, உங்கள்கிட்ட வேலை செய்ய தான் வராங்க. அதில் வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே அந்த முதலாளிகள் தான் வந்து நீங்கள் செல்வந்தராக வரப்போகிறீங்க. அப்போது அவங்க வந்து உயிரை பணைய வச்சு அந்த வேலையை செய்கிறாங்க. அதாவது இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்து ஒரு பெரியவர் அந்த விபத்து நடந்த உடனே இறங்கி ஓடுறாப்புல, அதை பார்க்கும்போதே அப்படியே மனசுக்கு வலியாக இருக்குது, வேதனையாக இருக்குது. ஏன்னா இது வந்து என்றைக்காவது ஒரு நடந்தால் பரவாயில்ல, எப்பயாவது எந்த இடத்துல ஒரு இடத்துல தொடர்ந்து இந்த விபத்தானது வந்து நடந்துகிட்டே இருக்குது. அது பார்க்கும்போது பதபதைப்பாக இருக்குது. இன்றைக்கி சோசியல் மீடியாக்கள் எல்லாமே ஒரு காவலர்கள் வந்து ஒரு நபரை அடிச்சு கொண்டுட்டா அந்த இப்போ அஜித்குமாருக்கு போராடுறோம் பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டால் அந்த குழந்தைக்கு போராடுறது. இது எங்கேயாவது ஒரு அராஜகம் நடந்தால் அதற்காண்டி எல்லாருமே குரல் கொடுக்கக்கூடிய இந்த சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்தக்கூடியவங்க ஏன் இந்த மாதிரி தீப்பெட்டி ஆலையாக இருக்கட்டும், இல்லை வந்து பட்டாசு ஆலையாக இருக்கட்டும், இதில் வேலை செஞ்சு இந்த மாதிரி உயிரிழப்புகளுக்கு ஏன் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு அவங்களுக்கு வந்து உடை வழங்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கை தான் வந்து வேகமாக ஸ்பீடாக வேலை செய்யணும். அதாவது கையில் க்ளவுஸ் போட்டால் டக்குன்னு வேலை செய்ய முடியாது. ஏன்னா நார்மலாகவே இப்போ நானே ஒரு வேலை செய்கிறேன், அதாவது சென்ட்ரிங் வேலை வந்து செய்கிறேன், ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த க்ளவுஸ் வந்து பயன்படுத்துவேன், அந்த மாதிரி இருக்குது. அப்போ நான் இது வந்து சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய வேலைகள். அதாவது பட்டாசு என்பது வந்து பார்த்திங்கன்னா அது மிகப்பெரிய அளவில் அது தீக்காயத்தை ஏற்படுத்தும். தீக்காயம் பட்டாலே அவங்க உயிர் பிழைக்கிறதேங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே போல் அந்த நெருப்பு அப்படிங்கிறது வந்து அதை தாங்குகிற மனநிலை வந்து எல்லாத்துக்குமே இருக்காது. அவங்க எவ்வளோ ஒரு கொடூரத்தை சந்திப்பாங்க தெரியுமா? அது நம்மளாம் நினச்சி கையில் ஒரு தீப்புண் காயம் பட்டாலே நம்ம அந்த அளவுக்கு கொந்தளிக்கிறோம். இல்லை சப்போஸ் நம்ம பட்டாசு போடும்போது அந்த பொறி நம்ம கையில் பட்டாலே அவ்வளோ தூரம் அது அந்த இப்போ ஒரு கம்பி மத்தா பிடிக்கிறோம், அது முடிஞ்சோடனே எரிஞ்சு முடிஞ்சோடனே அந்த கம்பியை திடீர்னு மரத்தில் காலில் முடிச்சிட்டாலே எவ்வளோ ஒரு வேதனை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த பட்டாசு ஆலையில் உயிரை பணைய வச்சு அங்கே உள்ள மக்கள் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த தலையிலேருந்து உடம்பு முழுக்க, ஏன்னா கை ரெண்டு தான் ஸ்பீடாக இருக்கும் போது கண்ணு பார்க்க போது அவங்க செய்யக்கூடிய வேலைகள் வந்து கொஞ்சம் இதாக இருக்க போனாலும் இந்த இதை அந்த உடல் உறுப்பை, அதாவது முழங்கால் வரைக்கும் அவங்க அந்த அதுக்கப்புறம் ஒரு கை கால் இல்லைன்னா கூட வந்து ஏதோ அந்த ரூபத்தில் பொழைச்சி போயிடுவாங்க. ஆனால் அப்போதைக்கு தற்சமயத்து அந்த தீக்காயத்துலேருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடை வந்து தமிழக அரசாக இருக்கட்டும், இல்லை அந்த பட்டாசு ஆலையில் வச்சிருக்கக்கூடிய அந்த ஓனர்களாகட்டும் ஏதாவது வந்து ஏற்பாடை பண்ணுங்கள். இல்லை இதுக்கு வந்து ஏதாவது வந்து இன்றைக்கி என்னென்னமோ விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடை பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப வருத்தமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது, ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு பெரியவரெல்லாம் அந்த வெந்து போய் ஓடுறாரு, அதை பார்க்கும்போது நமக்கே கண்ணு கலங்குது. அதை நம்ம இதிலெல்லாம் போட்டு காட்ட முடியாது. அது வந்து போடுங்க ஓடுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாப்புல, இங்கே போகிறாப்புல ஒரு ஆட்டோ ஏற்றுங்கிற ஒரு டூ வீலரோட அவன் அவரை ஏற்ற மாட்டிக்கிறான். அவன் என்ன மனநிலை யோசிச்சு பாருங்கள். அந்த உடம்புல தீக்காயம் பட்டு அவர் ஓடும்போது எவ்வளோ தூரம் இருக்கும். அப்புறம் அந்த ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தோம். அந்த ஆலை, அதாவது அந்த பட்டாசாலை வெடித்ததில் கட்டடம்லாம் செத்தஞ்சு அப்படியே அக்கு சுக்கா போயிடுச்சு. அதுலேருந்து நிறைய பேர் செத்து பணமாக கிடந்ததெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருந்துச்சு. இவங்களுக்கு உரிய நீதி வேணும் அப்படின்னு போராடக்கூடிய ஆட்களோட காவல்துறை வந்து மிரட்டுறதும் அதுங்கிறது என்ன சொல்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம்னா, முதல்வர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா நிதி கொடுக்குறீங்க, ஒரு வாழ்வாதாரத்துக்கு தன்னோட குடும்பத்தை காப்பாற்றணும்னு இந்த வெடித்தொழிலேயே வந்து அங்கே செய்யக்கூடிய வேலை அந்த மக்கள் இருக்காங்க. அவங்க அதில் இழக்கிறவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா நிதி கொடுக்குறது நீங்கள் ஏன் குறைஞ்சிட போகிறீங்களா என்னன்னு தெரில. ஏன்னா என்னை பொறுத்தவரை அப்படி தான் சொல்கிறேன். அவங்க வந்து சும்மா 1 லட்சம் 2 லட்சத்துக்கே வந்து பெரிய போராட்டமாக இருக்குது, சரிங்களா? ஒரு நாங்கள் கூட ஒரு டைம் அந்த போராட்டத்தில் வந்து போய் கலந்துக்கிட்டோம். இந்த ஐயா இமானுவேல் சேகரனோட சில டயத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அடிச்சுன்னு போய் இது பண்ணோம். அது அந்த குடும்பத்துக்கு இழந்த குடும்பத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்குறதுக்கு தமிழ் அரசால் வந்து யோசிக்குது. அப்போ என்ன மனநிலையில் இருக்குது? ரொம்ப அது வருத்தமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், நல்லது கெட்டது எல்லா விஷயத்தையுமே இன்றைக்கி பட்டாசு என்பது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நம்ம போட்டு வந்து கொண்டாடுறோம் எல்லாமே. ஆனால் அதை உற்பத்தி பண்ணி கொடுக்குறது பாமர மக்கள் தான். நம்மளை போன்ற ஒரு பாமர மக்கள் தான் இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தொழில் வந்து இதாக இருக்கும். அதனால் வந்து சிவகாசினாலே வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு தான் நம்ம சொல்லுவோம். அது அங்கேருந்து தான் நமக்கு வந்து ரெடி பண்ணி இங்கே நமக்கு தமிழ்நாட்டுக்கு வருது. அப்படி இருக்கும்போது அந்த பட்டாசு வெடித்து அந்த பட்டாசாலை வெடித்து மக்கள் இறந்ததை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருந்துச்சு. என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்கிறேன்னா, அரசுக்கிட்ட அந்த அரசுக்கிட்டையும் சரி, இந்த பட்டாசாலை வச்சிக்கக்கூடிய அந்த நிர்வாகத்திட்டையும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்னா, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான உடை, அதாவது தீக்காயங்கள்லேருந்து தப்புற மாதிரி ஒரு உடைகளை வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க தயவு செஞ்சு. பாவம் உண்மையிலேயே அதை பார்க்கும்போது நமக்கே பதைக்குது. அந்த காயத்தோட்ட எவ்வளோ வலிகளோட்ட இருந்திருப்பாங்க. அந்த குழந்தைகளை இழந்து எத்தனை பேர் பெத்ததாயை இழந்து அந்த குழந்தையெல்லாம் அனாதையாக நிற்கும். அதனால் தமிழக அரசும் சப்போஸ் இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு சரியான நிதியை கொடுங்க, சரிங்களா? சும்மா 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்காம தயவு செஞ்சு கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்கும்போது ஏன் தன்னோட வாழ்வாதாரத்துக்காண்டி ஒரு விபத்து நடக்குது? இல்லை அப்படின்னா அந்த ஆலையிலேருந்து, அதாவது வருமானம் வரும்போது நல்லா சம்பாதிக்கிறாங்கல்ல, அப்போ அந்த நிறுவனமாக அது எந்த நிறுவனமாக இருந்தால், பட்டாசு தொழில் செய்யக்கூடிய எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு குறைந்தபட்சம் 10 லட்ச ரூபா நிதியாவது வந்து ஒதுக்கணும். இது வந்து எல்லாருமே இதுக்கு வந்து குரல் கொடுக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். இது வந்து தனிப்பட்ட முறையில் சொல்ல, ஏன்னா எல்லா சமூகமும் வேலை செய்வாங்க, சரிங்களா? நான் எல்லா சமூகத்துக்காண்டி நான் அதை வந்து பேசுகிறேன். கண்டிப்பாக இதற்கு எல்லாருமே குரல் கொடுக்கணும் அப்படின்றத ஒரு வேண்டுகோளாக நான் கேட்டுக்கிறேன். அந்த விஷயம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வேதையாக இருந்தது. தந்தை தாய் இளைந்தை வாழும் அந்த குடும்பத்துக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.